ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் செம்பருத்தி பற்றி எக்கச்சக்கச்சக்கமான டவுட்ஸ் கஸ்டமர்ஸ் ஆகிய கிளைண்ட்ஸ்க்கு உங்களுக்கு இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் கிளியர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் Rose Nursery பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஆன்லைனில் live plants, fruit plants and வந்து ஃப்ளவர் பிளான்ஸ் எல்லாமே உங்களுக்காக சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைவ் பிளான்ஸ் தாங்க நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம் ஆர்டர்ஸ் அண்ட் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரூட்ஸ் கிடையாது, ஜஸ்ட் ஒன்லி ஃப்ளவர்ஸ் கிடையாது. அதை நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். சார், ஃப்ரூட்ஸ் இமேஜ் போடுறதுனால நீங்கள் ஃப்ரூட்டு தான் விற்கிறீங்க அப்படின்னு நினச்சி ஒருத்தர் ஆர்டர் பண்ணி செம்ம என்கிட்ட நைன் லேக்ஸ் காம்பன்சேஷன் கேட்குவாங்களாம். ஸோ நானே ஏதோ சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். நைன் லேக்ஸ் காம்பன்சேஷன் கேட்டால் நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க, அது டெய்லியும் வர பிரச்சனை தான், ஒன்று ஒன்றா நம்ம சந்திச்சுட்டு இருக்கலாம். ஸோ செம்பருத்தி பற்றி நாட்டினா என்ன, ஹைப்ரிட்னா என்ன, அது ரெண்டுத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறது, ரெண்டுத்துக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். Rose Nursery சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ஹைபிஸ்கஸில் செம்பருத்தியில் ஹைப்ரிட் வெரைட்டி. இதுலேயே அடுக்குலையுமே நாட்டி இருக்குது. பட் வந்து உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ஹைப்ரிட் வெரைட்டி தாங்க. ஹைப்ரிடுக்கும் நாட்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சொல்கிறேன். இதுதாங்க நாட்டு செடி. நாட்டு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர், ரெட் கலர் அண்ட் வந்து ஒரு மாதிரி எல்லோ கலர், இன்னும் பிங்க் கலர் இது மட்டும் இருக்குது. ஓகேங்களா? இது நாலு கலர்ஸ், மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கலர் நாட்டியில் இருக்கும். இதோட இலைகள் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இலைகள் லைட் கலரில், லைட் க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ தண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா மெலிசாக இருக்கும், எதுவுமே தப்பமாக வராது, மெலிசாக வரும். அவங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் இந்த செடிகள். ஸோ நீங்கள் ஹேர் ஆயிலு இல்லை ஃபேஸ் பேக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாட்டு செம்பருத்தியில் தான் ட்ரை பண்ண முடியும். அது வந்து ஹைப்ரிட்டில் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து ரெட் கலர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் காமிக்கிறது ஹைப்ரிட். இது வந்து வைஸ்ராய் இல்லை விக்டோரியா hibiscus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. லைட் பிங்கிஷில் உங்களுக்கு குட்டி குட்டியாக பூ வைக்கக்கூடியது. ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இந்த செடியுமே ஹைப்ரிட் தான். ஹைப்ரிடை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் நிறைய கலர் சாய்ஸஸ் கிடையாது. பட் ஆனால் ஹைப்ரிடில் டபுள் கலர், அதுக்கப்புறம் அடுக்கு, சிங்கிள்லேயே பெருசாக பூ பூக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குன்றதுனால தான் ஹைப்ரிட் நிறைய பேர் சூஸ் பண்ணுறது. சாதாரணமாக ஒரு கட்டிங்ஸ் போட்டாவே இந்த செடி எல்லாமே வந்துடும், நீங்கள் ஏன் இதை வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளைண்ட் கேட்டாங்க. அது ஒரு நியாயமான கேள்வி தான். பட் ஆனால் இதை கட்டிங்ஸ் போட்டால் எல்லா கட்டிங்ஸுமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வரவே வராது. இதுக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது, இதுக்குன்னு சில மெயின்டெனன்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பண்ணால் நீங்கள் நூறு செடி போட்டிங்கன்னா அதில் ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி தான் வரும், பாதி தான் வரும். நூறு லாஸ், நூறில் வந்து ஐம்பது லாஸ் தான், ஐம்பது தான் நமக்கு வரும். ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றதுனால தான் இது வந்து அவ்வளோ டிமாண்டடாக இருக்குது, அவ்வளோ ரேட்டாக இருக்குது. ரேட்டுனா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கே ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுவே நிறைய பேர் காஸ்ட்லி, செம்பருத்திலாம் இதுக்கு வர்த்தே கிடையாது அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு நல்லா பதப்படுத்தி உங்களுக்கு அந்த கலர்ஸ் அச்சீவ் பண்ணி உங்களுக்கு அந்த கலர்ஸ் எக்ஸாக்டாக கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி ரேட்ஸில் வருது. ஸோ இதில் நிறைய ஹைப்ரிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு கலர்ஸுக்கு மேலே இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ என்ன கலர்ஸில் இருக்குன்னு மட்டும் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இந்த ஆரஞ்சு அடுக்கில் ஒன்று, ரெட்டில் ஒரு கலரு, ஐ மீன் ஒரு கலர்னால் இந்த சிங்கிள் சிங்கிள் கலர்ஸ், இது ஒரு இது ஒரு கலரு, இது ஒரு கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரு, இது ரெட் கலருங்க. அடுத்து லாஸ்ட்டாக காமிக்கக்கூடிய ஆரஞ்சு வித் ரெட்டு, இதில் ஃப்ளவர் பட்ஸ் இல்லை, இது எல்லோ வித் ரெட்டு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஷியேஷன் வரும். இது வந்து ஹைப்ரிட்ன்றதுனால இதை பார்த்த உடனே நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், ஸ்டெம் நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கும், இலைகள் இப்போ புது துளிரே நல்லா உங்களுக்கு கலராக தான் வரும். ஹைப்ரிட் வெரைட்டி இப்படி பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நாட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் உங்களுக்கு வந்து ஷேப்பே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு கூர்மை கூர்மையாக வரும். பட் இதில் அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதுதான் ஹைப்ரிட். இதில் வந்து வெள்ளை பூச்சி மாவு பூச்சின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அதிகமாக நமக்கு வரும். அதுக்கு வந்து நீங்கள் நீம் ஆயில் மாதத்துக்கு ஒரு வாட்டி, இருபது நாளுக்கு ஒரு வாட்டி நீங்கள் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெள்ளை பூச்சிகளும் மாவு பூச்சிகளும் தடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது ரெகுலராக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வரக்கூடியது, இல்லாட்டி வேறு ஏதாவது செடியில் இருந்தால் அப்படியே ஒட்டிக்கும் இந்த ஹைபிஸ்கஸ்க்கு. ஸோ இது வந்து ஹைப்ரிடில் மட்டும் இல்லை, நாட்டிலையுமே இந்த இஷ்யூஸ் வரும். ஸோ மோஸ்ட்டாக நீங்கள் வந்து வீட்டு ஒட்டியே பக்கமே இருக்கிறத தவிர்த்துக்கோங்க, கொஞ்சமாவது டிஸ்டன்ஸ் விட்டு நட்டு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்கும். ஸோ நான் கட்டிங்ஸ் போட்டு வர வைக்கிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு கிளைமேட், அதுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. அதில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மேபி சான்ஸ் ஆஃப் சக்ஸஸ் நிறையவே இருக்குது. ஃப்ளவர் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதிலேருந்து உங்களுக்கு நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வந்து ஃப்ளவருக்கு எல்லா சத்துமே போயிடும், செடிகள் உங்களுக்கு அதுக்கப்புறம் வளர்ச்சி கொஞ்சம் லேட் ஆகிடும். அதுக்காக இந்த ஹைப்ரிட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டாலாக போகாது, நீங்கள் ஒரு தொட்டிலேயே நல்லபடியாக வச்சு வளர்த்துக்கலாம். நாட்டின்றது ரொம்ப டாலாக போகும், அதுக்கு நிறைய ஸ்பேஸ் தேவைப்படும். ஸோ இதுதான் நாட்டிக்கும் ஹைப்ரிடுக்கும் உள்ள வித்தியாசங்கள். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களோட செடிகளை நீங்கள் சூப்பராக வாங்கி வச்சு வளர்த்துக்கலாம். இது வெப்சைட் ஆர்டர் கிடையாது, ஒன்லி வாட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எனக்கு ஹைபிஸ்கஸ் கலெக்ஷன் சென்ட் பண்ணுங்கள் சென்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கேட்லாகில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நாங்கள் வந்து லிமிட்டடாக இருக்கிற ஸ்டாக்ஸை வந்து வெப்சைட்டில் மட்டும்தான் போடுவோம். சில பேர் ஏன் உங்களோட வாட்ஸ்அப்புக்கும் கே வாட்ஸ்அப் கேட்லாகுக்கும் வெப்சைட்டுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. லிமிட்டடாக இருக்கிறது வந்து நாங்கள் வெப்சைட்டில் மட்டும்தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதனால் வெப்சைட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்க மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும், வாட்ஸ்அப் கேட்லாகில் கம்மியாக இருக்கிற மாதிரி ஷோ ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களால் அப்சல்யூட்லி எத்தனை பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் எத்தனை செடிகள் ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் இருக்கிற கேட்லாக் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. இதுவே வெப்சைட் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அது பண்ணிக்கோ. இப்போ நான் அடுக்கு ஹைபிஸ்கஸ் ஒன்று ஆர்டர் பண்ணுறேன், ஆக்சுவலாக பத்து செடி இருக்குன்னா நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன்னா அது ஒம்பது செடியாக மாறிடும். அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கும் கரெக்டான ப்ராடக்ட் கரெக்டாக வந்துடும். இப்போ நோ ஸ்டாக் சொல்லி நோ ஸ்டாக் சொல்லிட்டோம், வாட்ஸ்அப்பில் தெரியாமல் ஆர்டர் எடுத்து நோ ஸ்டாக் சொல்லிட்டோன்னா நான் அப்பயே ஆர்டர் பண்ணேன், எனக்கு இப்போ வேணும், அந்த செடி தான் வேணும், எனக்கு ரீஃபண்டும் வேணாம், எனக்கு அந்த செடி தான் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. கிடைச்சதுன்னா பரவாயில்ல, கிடைக்காத பட்சத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? எனக்கு ரீஃபண்டும் வேணாம், அந்த செடி தான் வேணும் அப்படின்னா நாங்கள் எங்கே போகிறது? அந்த மாதிரியான சில கன்ஃபியூஷன்ஸ்க்காக நாங்கள் அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்கிறதுல வெப்சைட்டில் மட்டும் சொல்லி உங்களுக்கு வெப்சைட்டில் புஷ் பண்ணுறது. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வெப்சைட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, உங்களால் பார்க்க முடியும். ஹைபிஸ்கஸ்ன்னு சர்ச் பண்ணி பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye, see you in another video.